மகர ராசினியர்களுக்கு வணக்கம். நிகழ இருக்கும் பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி முதல் திடீர் கோடீஸ்வர யோகம் ஏற்படக்கூடிய ராசியாக உங்களுடைய ராசி அமைகிறது. அந்த வகையில் மகர ராசியை சேர்ந்த உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் முழுவதும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மகர ராசியை சேர்ந்த உத்திராடம் இரண்டாம் பாதம் முதல் திருவோணம் அவி இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு. மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பிப்ரவரி மாதம் முழுவதுமே உங்களுடைய ராசியில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன் இணைந்திருக்கிறார்கள். சுகலாபாதிபதி என்னும் செவ்வாய் ராசி உச்சம் பெற்றிருக்கிறார்கள். அவர் ஏழாம் இடத்தை பார்ப்பதால குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த பிப்ரவரி மாதம் முழுவதும் அமைய இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மன உறுதியோடு எந்த காரியத்தையும் செய்யும் ஆற்றல் அதிகரிக்க இருக்கு. சொத்துக்கள் பிரச்சனை சாதகமாக முடியுங்க. அதே போல் வெளிநாட்டு தகவல் மகிழ்ச்சி அளிக்கும் விதத்தில் அமையிருக்கு. பயணங்களால் நிச்சயம் உங்களுக்கு நன்மை உண்டு என்பதையும் கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. புத்திசாலித்தனத்தாலும் முன் யோசனையினாலும் பிரச்சனைகளை சரியாக கையாளக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மாதம் உங்களுக்கு அமையிருக்குது. இந்த தருணங்கள்ல வாங்கின கடனும் கொடுக்க வேண்டிய கடனும் பைசலாக வாய்ப்புகள் உண்டுங்க. சுபகாரியம் நிகழ இருக்கு. மூன்றில் சனி நெருங்குவதால் தொட்ட காரியங்கள் வெற்றி பெறுங்க. அதனால் நீங்கள் எவற்றை பற்றியும் கவலைப்படாமல் நீங்கள் ஒரு முய ஒரு முடிவு எடுத்துவிட்டு அதற்கான முயற்சிகளை நீங்கள் செய்யும் போது நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அதே போல இந்த மாதத்தை பொறுத்தவரை மகர ராசினியர்களான உங்களுக்கு குரு மறைந்திருப்பதால் தேவையற்ற செலவுகள் கட்டுப்பட இருக்குது. குரு தன குடும்ப ராசியை பார்ப்பதால் வருமானத்தை அதிகரிக்கும் வழியும் உங்களுக்கு கொடுப்பாருங்க. பதவி மாற்றங்கள் உண்டு. இந்த பதவி மாற்றத்தின் காரணமாக காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்து பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக இப்போது எதிர்பார்க்கலாம் என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அது மட்டும் இல்லாம இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசி அஷ்டமத்தில் கேது இருக்கிறார், குடும்பத்தில் ராகு இருக்கிறார். சிந்தனை, செயல் எல்லாவற்றிலும் நிதானமாக இருப்பது மிக மிக அவசியங்க. அது மட்டும் இல்லாம இத்தருணங்கள்ல வண்டி வாகனங்களில் செல்லும் போது ஜாக்கிரதையாக இருங்க. வாக்கு கொடுத்து மன கஷ்டத்திற்கு ஆளாக வேண்டாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியின் பிடியில் அகப்பட்டு தவித்து வந்த உங்களுக்கு அந்த தோஷம் நிவர்த்தியாக கூடிய ஒரு மாதமாகவும் பிப்ரவரி மாதம் அமையிருக்கு. வறண்ட பூமிக்கு பெய்யும் மாமழை போலும் சனி பகவானுடைய இந்த ஏழரை வருட தோஷம் உங்களுக்கு நீக்க இருக்கு என்பது கிரகநிலைகள் தெளிவுபடுத்தது. தொடர்ந்து ஏற்பட்டு வந்த பண கஷ்டம் படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். நெருங்கிய உறவினர்களிடையே ஏற்பட்டு வந்த வாதமும் ஒற்றுமை குறைவும் நீங்கும் காலம் ஏற்பட்டிருக்குதுங்க. உத்தியோகம் காரணமாக பிரிந்திருந்த கணவன் மனைவி மீண்டும் ஒன்று சேர இருக்கீங்க. விவாகரத்து போன்ற வழக்கு இருந்துச்சு அப்படின்னா அவை சமரசத்தில் முடியுங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நிகழ்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. அதே போல் உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு அபிவிருத்தி ஏற்பட இருக்குதுங்க. திருமண வயதில் பெண் அல்லது பிள்ளைகள் இருந்தாங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையும் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. ஒருவேளை உங்களுக்கு பழைய கடன்கள் படிப்படியாக நீங்குவதற்கான வழியும் இந்த மாதத்திலிருந்து பிறக்க இருக்குதுங்க. மனம் அமைதி பெறக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த பிப்ரவரி மாதம் அமைய இருக்குது. அதே போல் மகர ராசினியர்கள் வெளிநாட்டில் பணியாற்றி வரும் பெண் அல்லது பிள்ளையினுடைய வருகை குடும்ப குதூகலத்தை ஏற்படுத்துங்க. பலருக்கு சொந்த வீடு அமையும் யோகமும் உள்ளது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. அதே போல் மகர ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வு ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உத்தியோகத்தில் நல்ல மாறுதல் ஏற்படுவதை அனுபவத்தில் உங்களால் காண முடியுங்க. உங்களை கண்டால் முகம் சுளிக்கும் மேலதிகாரி ஒருவர் இடமாற்றம் செய்யப்படுவதால் இனி நிம்மதியாக உங்களுடைய பணிகள்ல கவனத்தை தாராளமாக செலுத்த முடியுங்க. சிலருக்கு வேலையில் நல்ல மாற்றமும் ஏற்பட இருக்கு என்பதை கிரகநிலைகள் குறிப்பிட்டு காட்டுது. வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்று விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா இப்போது அதற்காக முயற்சிக்கலாங்க. எளிதில் நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அதே போல் தற்காலிக பணிகள்ல உள்ள அன்பர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. அதே போல் இத்தருணங்கள்ல வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற எண்ணம் உள்ளவர்கள் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. அதே போல் சக ஊழியர்களிடம் உங்களுடைய சொந்த விஷயங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல மகர ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் வர்த்தக துறையினருக்கு மிகவும் அனுகூலமாக அமைந்துள்ளது என்பது கிரகநிலைகள் உறுதியளிக்குதுங்க. உற்பத்தியை அதிகரித்துக் கொள்ள ஏற்ற ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். சந்தையில் உங்களுடைய பொருட்களுக்கு நல்ல ஒரு வரவேற்பு நிச்சயம் கிடைக்குங்க. அதே போல் போட்டிகள் குறையும், லாபம் உயர இருக்கு. புதிய முதலீடுகள்ல அளவோடு இறங்கலாங்க. விற்பனையை உயர்த்துவதற்கான வழி கிடைக்க இருக்கு. அதே போல வெளி மாநிலங்களுக்கு சென்று வரும் சாத்தியக்கூறுகளும் இருக்குதுங்க. நிதி வசதியுள்ள பிரமுகர் ஒருவர் உங்களுக்கு பக்க பங்குதாரராக சேருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாடு சென்று வரும் வாய்ப்பும் உருவாக இருக்குதுங்க. அதே போல் கலைத்துறையினரை பொறுத்தவரை சுக்கிரன் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால வாய்ப்புகள் அதிகரிக்கும். ஒரு சிலர் வெளிநாடுக்கு சென்று அங்கு நிகழும் கலை நிகழ்ச்சிகள்ல பங்கேற்கும் வாய்ப்புகளும் உருவாக இருக்கு. உங்களுடைய வருமானத்தை உயர்த்தி கொள்ள அரிய ஒரு சந்தர்ப்பமாக இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உறுதியளிக்குது. உங்களுடைய பொருளாதார நிலையை சரி செய்து கொள்ள ஏற்ற ஒரு தருணமாகும் இத்தருணம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குதுங்க. அதே போல் அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் அரசியல் துறையை தனது ஆதிக்கத்தில் கொண்டுள்ள சுக்கிரன் இத்துறைக்கு சம்பந்தப்பட்ட இதர கிரகங்களும் சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதால் கட்சியில் ஆதரவு பெருகுங்க. உயர்மட்ட தலைவர்கள் உங்களுடைய கருத்துக்களுக்கு செவிசாய்ப்பார்கள். சதா தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் ஆதரவாக இருக்கும் பட்சத்தில் கட்சி சார்பாக வெளிநாடு ஒன்றிற்கு சென்று வரும் சாத்தியக்கூறுகள் இருக்கு. இதன் காரணமாக கட்சியில் உங்களுடைய செல்வாக்கு உயரக்கூடிய தருணம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. கூடுமான வரைக்கும் இந்த மகர ராசியை சேர்ந்த அரசியல் துறையினருக்கு நிகழ இருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் உங்களுக்கு முக்கிய பொறுப்போ அல்லது பதவியோ கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுவரை நீங்கள் நிதானமாகவும் பொறுமையாக நடந்து கொள்வது மிக மிக அவசியங்க. அதே போல மகர ராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள புதன் உள்ளிட்ட அனைத்து கிரகங்களும் உங்களுக்கு ஆதரவாக வலம் வருகிறாங்க. பாடங்கள்ல மனம் தீவிரமாக ஈடுபடுங்க. நினைவாற்றல் கிரகிப்பு திறனும் அதிகரிக்க இருக்கு. உயர்கல்விக்கு நிதியுதவி எளிதில் கிடைக்குங்க. வெளிநாடுகளில் உள்ள பிரசித்தி பெற்ற கலாசாலைகளில் உயர்கல்விக்கான இடம் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. இந்த சந்தர்ப்பத்தை நன்கு பயன்படுத்தி கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாம அரிதினும் அரிய வாய்ப்பு கிடைக்கும் போது அந்த வாய்ப்பை நழுவ விட்டு விடாமல் பயன்படுத்தி கொள்வது மிக மிக அவசியம் என்பதையும் கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. மகர ராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் வயலை சற்று பார்த்தால் எந்த அளவிற்கு பூமிக்காரகரான செவ்வாய் மற்றும் விவசாயத்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள சூரியன் மற்றும் சனி ஆகியவை உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிக்கின்றனர் என்பதை உங்களால் புரிந்து கொள்ள முடியுங்க. ஏனென்றால் அந்த அளவிற்கு உங்களுக்கு விளைச்சலும் வருமானம் எதிர்பார்த்ததை விட பல மடங்கு அதிகமாகவே கிடைக்குங்க. ஒருவேளை உங்களுக்கு பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெறலாம். உங்களுடைய விவசாயத்திற்கு நவீன உபகரண வசதிகள் கிடைக்க இருக்கு. சிலருக்கு புதிய கால்நடைகளும் விவசாய பூமியும் வாங்கும் யோகம் அமைந்திருக்குதுங்க. இப்படிப்பட்ட அரிய சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்வது மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. அதே போல் மகர ராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு இந்த மாத பிப்ரவரி மாதம் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மகர ராசியில் பிறந்துள்ள பெண்மணிகளுக்கு பெரும்பான்மையான கிரகங்கள் உதவிகரமாக வலம் வருதுங்க. அதனால் பல நன்மைகளும் இப்போது நீங்க தாராளமாக எதிர்பார்க்கலாம். ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு அபிவிருத்தி ஏற்பட இருக்கு. உத்தியோகத்திற்கு முயற்சித்து வரும் மனிதருக்கு நல்ல ஒரு வேலை நிச்சயம் கிடைக்குங்க. திருமணத்திற்கு காத்து கன்னியருக்கு மனதிற்கு உகந்த வரன் அமையுங்க. இருந்தாலும் இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. கைப்பணத்தை திட்டமிட்டு செலவு செய்வது மிக மிக அவசியம். அதே போல் பிறர் பிரச்சனைகளும் நீங்கள் உங்களை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டாம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. இத்தருணங்கள் கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது உங்கள் வீட்டின் பூஜை அறையிலோ அல்லது அருகிலுள்ள திருக்கோவில் ஒன்றிலோ சனிக்கிழமை தோறும் மாலை எண்ணெய் தீபம் ஏற்றி வந்தால் போதுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.